Hi, welcome to Mindvoice 1947. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறது, சூரியனை சுற்றி காலையிலையும் மாலையிலையும் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு, இளஞ்சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த இந்த மூணுமே மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு தோற்றத்தில் சூரியனை சுற்றி வானம் வந்து நமக்கு பிரதிபலிக்கும். ஸோ அதற்கான காரணத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒளினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒளி என்பது சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், இண்டிகோ மற்றும் வயலட் இந்த எல்லா கலருமே ஒரு மிக்ஸான ஒரு கலர். ஸோ இந்த ஒவ்வொரு நிறமும் குறிப்பிட்ட அலைநீளத்தால் குறிக்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வயலட் வந்து 380 முதல் 450 நேனோமீட்டரும், நீலம் 450 முதல் 495 நேனோமீட்டரும், பச்சை 495 முதல் 570 நேனோமீட்டர், மஞ்சள் 570 முதல் 590 நேனோமீட்டர், ஆரஞ்சு 590 முதல் 620 நேனோமீட்டர், சிவப்பு 620 முதல் 750 நேனோமீட்டர் அப்படின்னு குறிச்சிருக்காங்க. பொதுவாக நம்ம மனித கண்களால் நம்ம 400 முதல் 700 நேனோமீட்டர் வரையிலான ஒளியை தான் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம சூரிய ஒளியானது நம்ம பூமியை வந்தடையும் பொழுது பூமியோட வளிமண்டலத்தில் நிறைய இந்த தூசி துகள்கள் வந்து மிதந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த காற்றும் மிதந்துட்டு இருக்கும். ஸோ இந்த காற்று மற்றும் தூசி துகள்களை கடந்து வரும்பொழுது அங்கே வந்து நிறைய ஒளியானது சிதறடிக்கப்படுகிறது. ஸோ இதில் வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த நேனோமீட்டர் சொன்னோம் இல்லைங்களா, இதில் குறைந்த நேனோமீட்டர், குறைந்த அலைக்கற்றையுடைய ஒளிகள் வந்து அதிகமாக சிதறடிக்கப்படுகிறது. அதிகமான நேனோமீட்டர், அதிகமான அலைக்கற்றையுடைய நிறங்கள் வந்து கம்மியான அளவில் சிதறடிக்கப்படுகிறது. ஸோ இதனால் நம்ம காலை மற்றும் மாலையில் வந்து நம்ம சூரியன் வந்து அதிகமான அலைக்கற்றையை சிதறடிக்கக்கூடிய இந்த நீலம், ஊதா, பச்சை இந்த நிறங்கள் வந்து நம்மளோட கண்ணில் புலப்படாது. ஸோ அதிகமான அலைக்கற்றையுடைய அதிகமான நேனோமீட்டர் கொண்ட இந்த சிகப்பு, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு போன்ற கலர்கள் வந்து மற்ற கலர்களை காட்டிலும் கம்மியான அளவில் சிதறடிக்கப்படுகிறது. அதனால் மற்ற ஒளிகள் நம்ம கண்ணில் புலப்படுவது கிடையாது. இந்த ஆரஞ்சு, சிவப்பு மற்றும் மஞ்சள் மிக்ஸ் ஆன ஒரு கலர் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியும், அதாவது காலை மற்றும் மாலை நேரங்களில். ஸோ இதுதான் இதற்கான காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.